மதிப்பு எவ்வளவு என்று கேட்டால் எட்நூத்தி ஐம்பத்தி நாலு கோடி. இதிலே எந்தெந்த ஊர் பயன்பெறுகிறது என்றால் வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியம், ராசிபுரம் ஊராட்சி ஒன்றியம், நாமகிரிப்பேட்டை ஊராட்சி ஒன்றியம், புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம், இங்கு இருக்கக்கூடிய அத்தனை குக்கிராமங்களும். பேரூராட்சி என்று எடுத்துக்கொண்டால் வெண்ணந்தூர் பேரூராட்சி, அத்தனூர் பேரூராட்சி, சீராப்பள்ளி பேரூராட்சி, நாமகிரிப்பேட்டை பேரூராட்சி, புதுப்பட்டி பேரூராட்சி, பட்டணம் பேரூராட்சி, பிள்ளாநல்லூர் பேரூராட்சி, மல்லசமுத்திரம் பேரூராட்சின்னு எட்டு பேரூராட்சி டவுன் பஞ்சாயத்து. நகராட்சி என்று எடுத்துக்கொண்டால் ராசிபுரம் நகராட்சி முழுவதும். ஏறத்தாழ இந்த திட்டத்தை எங்க தண்ணி எடுக்கிறோம்னா காவேரி ஆத்துல நெடுங்குளம் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் முதல்ல தண்ணி எடுக்கிறோம். நம்ம மாவட்டத்துல கிடையாது. காவேரி ஆறு எடப்பாடிக்கு பக்கத்துல. அங்கிருந்து இந்த கூட்டு குடிநீர் திட்டம் ஏறத்தாழ ஆயிரத்தி ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேல பைப் போட்டிருக்கிறாங்க. எல்லா ஊருக்கும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டி இருக்கிறோம். எல்லா ஊருக்கும் கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டி இருக்கிறோம். எல்லா ஊர்லயும் பறிச்சு பைப் போட்டிருக்கிறோம். இந்த திட்டத்துடைய சோதனை ஓட்டம் முடிஞ்சு இப்ப எல்லா இடத்துலயும் இன்றையிலிருந்து தடையில்லாம நல்ல தண்ணி, குடிநீர் தண்ணி வழங்கப்படும். நம்ம எம்பி சொன்னார், எம்எல்ஏ சொன்னாங்க, இதே இடத்துலதான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த குடிநீர் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டணும். இதே இடம். இப்ப இதே இடத்துல இது திறப்பு விழா காண்கிறோம். குடிநீர் வடிகால் வாரியத்தினுடைய அதிகாரிகள் என்னிடத்திலே சொல்லுவார்கள், தமிழ்நாட்டில் ஒரு இவ்வளவு பெரிய திட்டம் ஒரு குறுகிய காலத்தில் அது நடந்து முடிந்தது என்றால் அது இந்த ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் தான். இந்த கூட்டு குடிநீர் திட்டம் வந்த வரலாறு மிகப்பெரிய வரலாறு. எம்பி இங்க சொன்னார், இந்த ராசிபுரத்துல குடிநீர் பிரச்சனைங்கிறது ரொம்ப நாளாவே இருக்குது. நல்ல தண்ணி வேணும். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காவேரி தண்ணி வந்தது, பைப் லைன் போட்டாங்க. இன்னைக்கு மக்கள் தொகை பெருகி போச்சு, ஊர் மக்கள் பெருகிட்டாங்க, தண்ணியுடைய தேவை அதிகமாயிடுச்சு. ஏற்கனவே போட்ட பைப்பெல்லாம் பழசாயிடுச்சு. அங்கிருந்து தண்ணி வருதா அப்படின்னு பார்த்தா பாதி தண்ணி கூட வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றார். நானும் அமைச்சர் மதிவேந்தனும் அண்ணன் ராமலிங்கமும் போய் அமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் அவர்களை பார்த்தோம். எங்களுக்கு இந்த ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் வேண்டும் என்று கேட்டோம். மனு கொடுத்தோம். நேரு அமைச்சர் அவரிடத்திலே கொடுத்தோம். அப்பொழுது சொன்னார், ராசிபுரத்தில் நீண்ட நாள் கழித்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது. அமைச்சர் மதிவேந்தன் இங்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டத்தை சாங்ஷன் செய்கிறேன், உடனடியாக அதுக்கு நிதி ஒதுக்கிறேன் என்று நம்முடைய முதலமைச்சர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு ஒரு முதல் கையெழுத்து எந்த குடிநீர் திட்டத்திற்கு போட்டார் என்றால் அது ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் தான். இதுக்குதான் முதலமைச்சர் முதல்ல கையெழுத்து போட்டார், ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் வேணும் அப்படின்னு. இன்னைக்கு என்ன காரணம்னா, எல்லா இடத்துலயும் மழை பெஞ்சிருக்குது. நம்ம முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆட்சியில நல்லா மழை பெஞ்சிருக்கு. கிணத்து தண்ணி மேல இருக்குது, போர் தண்ணி கூட மேல இருக்குது. ஆனால் அதையெல்லாம் குடிக்க பயன்படுத்த முடியுமா என்று கேட்டால் அதில் இருக்கக்கூடிய உப்பு சத்து கண்டென்ட் நமக்கு அந்த தண்ணி முழுசாக குடிப்பதற்கு பயன்படுத்த முடியாது. நல்ல தண்ணி வேணும். இன்னைக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசு பையன் டயாலிசிஸ் பண்றான், கிட்னி கெட்டு போயிருது. நாற்பது வயசு பொண்ணுங்க பெண்கள் டயாலிசிஸ் பண்றாங்க, கிட்னி கெட்டு போயிருது. காரணம் நல்ல தண்ணி குடிக்கணும். இன்னும் சொன்ன போனா கிராமத்துல பெண்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நல்ல தண்ணினா அதுக்கு என்ன அடையாளம்னா பருப்பு வேகிற மாதிரி தண்ணி வேணுங்க, அதுதான் நல்ல தண்ணிம்பாங்க. உண்மையாமா? கனமா சொல்லுங்க, உண்மையா பருப்பு வேகிற மாதிரி தண்ணி வேணும்னு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? சொல்லு. இந்த மாதிரி தண்ணி வேணும், அதுதான் நல்ல தண்ணிக்கு ஒரு அடையாளம். அந்த திட்டத்தை தான் நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு கொடுத்து எங்க ஆட்சி காலத்திலே இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு, நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு திட்டம் நிறைவேற்றப்பட்டு இப்ப எங்க ஆட்சி காலத்திலே துவக்கி வைக்கிறோம். அதுதான் நம் நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் சொன்னார், இன்னைக்கு நாங்கள் மார்பை நிமித்தி நெஞ்சுரத்தோடு இங்கே அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை தீட்டி அதை நிறைவேற்றி விட்டுதான் உங்கள் முன் அமர்ந்திருக்கிறோம், அதில் எங்களுக்கு பெருமை என்று சொன்னார் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர். செய்து காட்டியிருக்கிறோம், என்னென்ன சொன்னமோ அத்தனையும் செய்திருக்கிறோம். ஏழை எளிய மக்களுக்கு குடிநீர் வழங்குவது என்பது தலையாய கடமை. அதை தான் நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார். இந்த புதுச்சத்திரம் ஒன்றியமாகட்டும், வெண்ணந்தூர் ஒன்றியமாகட்டும், ராசிபுரம் ஒன்றியமாகட்டும், எல்லா இடத்துலயும் இனி தண்ணி பிரச்சனையே கிடையாது. இப்ப இது சோதனை ஓட்டம்லாம் முடிஞ்சு நடைமுறைக்கு வந்திருக்கு. அங்கங்க சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். தொண்ணூறு விழுக்காடு அனைத்து பிரச்சனைகளும் சரி செய்து விட்டோம். அங்கங்கு ஏதாவது சின்ன பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஊராட்சி செயலாளர், அங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஆத்மா குழு தலைவர், எங்களுடைய ஒன்றிய செயலாளரிடத்திலே சொன்னால் அதை உடனடியாக நிறைவேற்றி தரோம். எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தொண்ணூறு சதவீதம் அதை சரி செய்திருக்கிறோம். ஆக இந்த திட்டத்தை நமக்கு வழங்கிய முதல்ல மூணு பேருக்கு மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும். ஒன்று, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின், எங்களுக்காக பரிந்துரை செய்த துணை முதலமைச்சர் அண்ணன் udhayanithi stalin, இந்த துறையினுடைய அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களுக்கு நாம் மிகப்பெரிய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்ததாக இந்த திட்டத்தை செயலாக்குவதற்காக ராத்திரி பகலாக பாடுபட்டவர்கள் நாம் மறக்கக்கூடாது. இந்த குடிநீர் வடிகால் வாரியத்திலே பணியாற்றி ஓய்வு பெற்று வேறு இடத்திற்கு மாறுதல் சென்றிருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் இங்க வந்திருக்கிறாங்க. செயற்பொறியாளர்கள், உதவி செயற்பொறியாளர்கள், பொறியாளர்கள், இப்போது இருக்கக்கூடிய செயற்பொறியாளர்கள் மற்றும் இந்த ஒப்பந்ததாரர்கள். இந்த ஒப்பந்ததாரர்கள் எத்தனையோ இடர்பாடுகள், எத்தனையோ பிரச்சனைகள், ஆனால் அத்தனையும் சரி செய்து இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திய குடிநீர் வடிகால் வாரியத்தினுடைய அத்தனை செயற்பொறியாளர்கள், உதவி செயற்பொறியாளர்கள், பொறியாளர்கள், ஒப்பந்ததாரர்கள் அனைவருக்கும் நாம் பலத்த கர ஒலியோடு நாம் நன்றி தெரிவித்து நம்முடைய நன்றியை அவர்களுக்கு தெரிவிக்கணும். இந்த சவுண்ட் எல்லாம் பத்தாது, இன்னும் நல்ல சத்தம் வருங்க. எவ்வளவு பெரிய சீம். இந்த இன்ஜினியர்ஸை நாம மறக்க கூடாது, இந்த எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர்ஸை மறக்க கூடாது, ஒப்பந்ததாரர்களை மறக்க கூடாது. நாமெல்லாம் அவர்களை வாழ்த்த வேண்டும். ஏனென்றால் இவ்வளவு பெரிய திட்டத்தை ஒரு குறுகிய காலத்திலே நடைமுறை செய்திருக்கிறோம் என்றால் அது மிகப்பெரிய விஷயம். அதுக்கு அடுத்ததாக மாவட்ட ஆட்சியராக வந்தவர்கள், இதற்கு இந்த திட்டத்தை துவகின்ற போது மாவட்ட ஆட்சியராக வந்தவர் மரியாதைக்குரிய அம்மையார் ஸ்ரேயா சிங் அவர்கள். அதற்கடுத்தது நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக கலெக்டர் உமா மேடம் வந்தாங்க. இப்ப நம்முடைய மேடம் துர்காமூர்த்தி மேடம் வந்திருக்கிறாங்க. இந்த மூணு பேருமே மூணு பேருமே வந்து இந்த திட்டத்தை வெற்றி பெற அவங்களுடைய பங்கு மிக பெருசு. ஸ்ரேயா சிங் மேடம் வந்தப்ப என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, பஞ்சாயத்துல என்ன பிரச்சனை, பேரூராட்சியில என்ன பிரச்சனை, அந்த கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை கட்டுவதற்கு என்னென்ன பிரச்சனை, அத்தனையும் சரி செய்து கொடுத்தார்கள். அதற்கு அடுத்தது உமா மேடம் வந்தாங்க. அவர்களும் உள்ளாட்சி அமைப்புகள் சார்பாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது அத்தனையும் மின்சார வாரியத்தில் பிரச்சனையா, நெடுஞ்சாலையில் பிரச்சனையா, அத்தனையும் சரி செய்து கொடுத்தார்கள். அதற்கு அடுத்து இப்ப நம்ம துர்காமூர்த்தி மேடம் வந்தாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்று நான்கு மீட்டிங் நடத்தினாங்க. என்ன தெரியுமா? இந்த குடிநீர் விநியோகம் சீராக இருக்கிறதா, எங்கெங்கு பிரச்சனைகள் இருக்கிறது என்று உள்ளாட்சி அமைப்புகள், பேரூராட்சிகள், ஊராட்சி ஒன்றியங்களை இணைத்து அந்த இணைப்பு மீட்டிங்கை நடத்தி இந்த செய்துட்டோம். இந்த பிறகு மிகப்பெரிய திட்டம் வெற்றி அடைந்து விட்டது. ஆனால் மக்களுக்கு அந்த குடிநீரை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உள்ளாட்சி அமைப்புகளின் கடமை என்று சொல்லி அந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றுவதில் நம்முடைய கலெக்டர் மேடம் மூணு நாலு மீட்டிங் நடத்தினாங்க. நடத்தி இன்றைக்கு எல்லா குருக்காமுக்கும் இந்த தண்ணி கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். ஆக இந்த மூன்று மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் நம்முடைய நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். மிகப்பெரிய விஷயம். அதுக்கு அடுத்ததாக இதற்காக பாடுபட்ட துறை சார்ந்த அதிகாரிகள், நெடுஞ்சாலைத்துறை என்றால் அவர்கள் உடனே அனுமதி கொடுத்தார்கள். இது ஒண்ணும் சும்மா நடக்காது. ரோட பறிக்கணும், ரோட பறிக்கிறப்ப ஹைவேஸ்காரன் வந்துருவாங்க. உன்னை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், அதுக்கு அடுத்தது ஊரக வளர்ச்சித்துறையுடைய அதிகாரிகள், அவர்களுடைய சாலையை நாம் பறிக்க வேண்டும் என்றாலும் அவர்களிடத்தில் அனுமதி வாங்க வேண்டும். அதுக்கு அடுத்தது ஆங்காங்கே பம்பு செட்டு போடுறதுக்கு மின்சார வாரியத்தினுடைய அதிகாரிகள், மின்சார வாரிய அதிகாரிகள், பேரூராட்சிகள் சேர்ந்த அதிகாரிகள், உள்ளாட்சி அமைப்புகளுடைய அதிகாரிகள், ஊரக வளர்ச்சித்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பிடிஓக்கள், அதே மாதிரி மா திட்ட இயக்குனர், உதவி பொறியாளர்கள், மின்சார வாரியத்தினுடைய பொறியாளர்கள், அதே மாதிரி பல்வேறு இந்த இதை துறை சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு கூட்டு முயற்சி. எத்தனையோ பேர் மின்சார வாரியத்தில் கேட்டா உடனே எஸ்டிமேட் போட்டு தருவாங்க, உடனே அந்த வேலையை பண்ணணும்.
அதுக்கு அடுத்தது நெடுஞ்சாலைத்துறை, அதுக்கு அடுத்தது ஊரக வளர்ச்சித்துறை, இது அத்தனையும் செஞ்சோம். இதை விட பெருசு என்ன தெரியுமா? இந்த நேரத்துல முக்கியமா தெரிவித்துக் கொள்வது, இந்த ராசிபுரத்துல அந்த பைபாஸ் கிட்ட இந்தியன் ஆயில் கார்பரேஷனுடைய பைப் லைன் போகுது. அந்த பைப் லைனுக்கு பக்கத்துல இந்த குடிநீர் வடிகால் வாரியத்துடைய பைப் லைன் போகணும். அதுக்கு ஐஓசி அப்ளை ஐஓசி வந்து நமக்கு அனுமதி கொடுக்கணும். அதை கடைசியில நான் இதை வந்து குடிநீர் அதிகாரி இவங்க எல்லாம் வந்து சொன்னாங்க, சார் இது ஐஓசி டெல்லியில இருக்கக்கூடிய பைப் லைன் டிபார்ட்மெண்ட்ல தான் தரணும், அவங்க கிட்ட போய் அனுமதி வாங்குங்கன்னாங்க. இது யாரப்பா போய் டெல்லியில எந்த இந்திக்காரங்க இருக்க போறாங்க, நம்ம இது எப்படி பேசி இது எப்படி பைப் லைன் வாங்குறதுன்னு எனக்கு பெரிய கஷ்டமா போச்சு. டெல்லி பாராளுமன்ற கூட்டத்துக்கு போனப்ப அந்த ஆபீஸ கண்டுபிடிச்சு தட்டு தடுமாறி போயிட்டேன். அங்க போய் உக்காந்து இருக்கிறது யாருன்னு பார்த்தா எந்த ஊர், ராசிபுரத்து ஊரை சேர்ந்த இந்த குருசாம்பாளையத்தை சேர்ந்த செந்தில் குமாருங்கிறவர் தான் பைப் லைன் டைரக்டர் குருசாம்பாளையம். அவர் போன தமிழ்காரர், நம்ம ஊர்காரே வந்துட்டார். சொன்னார், சார் நான் இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய ஊருக்கு நான் ஒரு என்ஓசி கொடுக்கிற கையெழுத்து போடுறேன்னா எனக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய அது ஒரு வரப்பிரசாதம், இன்னைக்கே ஆர்டர் தரேன்னு சொல்லி ஆர்டர் கொடுத்தார் குருசாம்பாளையத்துக்காரர். இப்படி ஒவ்வொரு துறையையும் நம்மை சார்ந்த அதிகாரிகள் இதை ஒத்துழைத்ததுனாலதான் இந்த திட்டம் இவ்வளவு விரைவாக இன்னைக்கு முடிஞ்சது. இல்லைன்னா கிடைக்காது. எந்த ஆட்சியில செஞ்சாங்க? திமுக ஆட்சியில. நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகுதான் குடிநீர் திட்டம், எத்தனையோ திட்டங்கள் இருந்தாலும் ஏழை எளிய மக்கள் அவர்களுக்கு நல்ல தாகத்தை தீர்க்க வேண்டிய குடிநீர் வழங்க வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய முதலமைச்சருக்கு இருந்தது. போன அதிமுக ஆட்சியில இங்க இருக்கிற குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளுக்கு எல்லாம் தெரியும். அதிமுக ஆட்சியில பத்து வருஷத்திலேயே அவங்களுக்கு இந்த குடிநீர் திட்டத்துக்கு ஒதுக்கின தொகையை பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி தான் இல்ல. ஆனால் நாலு வருஷத்துல குடிநீர் திட்டத்திற்கு நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் ஒதுக்கி இருக்கிறார்னா பத்தாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறார். அத்தனை குடிநீர் திட்டம் ஏழை எளிய மக்களுக்கு குடிநீர் பிரச்சனையை தீர்க்க வேண்டுங்கிறதா முதலமைச்சருடைய முக்கியமான கோரிக்கை. அதை தான் நாங்கள் செய்திருக்கிறோம். அதே போன்று இங்க பேசுறப்ப நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னார், நாம் ஆட்சிக்கு வந்தப்ப என்னென்னலாம் செஞ்சோம்னு பட்டியலிட்டார். நாங்க தேர்தல் நேரத்தில் சொன்னதை எதையும் குறை வைக்க கிடையாது. ஆட்சிக்கு வந்தோடனே கொரோனா காலம் கஷ்டப்பட்டோம், நான்காயிரத்தை முதலமைச்சர் வழங்கினார். பெண்களுக்கு இலவச பஸ் பயணம்னு சொன்னோம். இன்னைக்கு வரைக்கும் பெண்களுக்கு அஞ்சு வருஷமாக இலவச பஸ் பயணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மகளிர் உரிமை தொகை மாசம் ஆயிரம்னு சொன்னோம். இருபத்தி எட்டு மாசம் மகளிர் உரிமை தொகை மாசம் ஆயிரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். விடுபட்டவங்களுக்கும் கொடுத்திருக்கிறோம். முதியோர் உதவித்தொகை நேத்து கூட கொடுத்தோம் நம்ம ராசிபுரத்துல ஆயிரம் பேருக்கு. முதியோர் உதவித்தொகை ஆயிரம் வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு ஆயிரத்தி இருநூறு வந்த உடனே கொடுத்தோம். இந்த கிராமத்துல தூய்மை பணியாளர்கள் சம்பளத்தை ஐயாயிரம் பண்ணோம். இப்ப நேத்து முதலமைச்சர் அதை ஆறாயிரமாக உயர்த்தி இருக்கிறார் கிராமத்தில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு. இன்னொன்று நம்முடைய எம்எல்ஏ சொன்னார், பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசாங்க பள்ளியிலே படித்து விட்டால் அதுக்கு மேல எந்த காலேஜுக்கு போனாலும் புதுமை பெண் திட்டத்துல மாசம் ஆயிரம்.
பசங்க எங்களுக்கு இல்லையான்னு கேட்டாங்க, பசங்களுக்கு ஆயிரம். இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் நீட் தேர்வு கொண்டு வந்து நம்ம பசங்களை டாக்டருக்கு போறதுக்கு இல்லாம கெடுத்தாங்க. ஆனா நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணார் தெரியுமா? அரசாங்க பள்ளியில படிக்கிறவங்களுக்கு ஏழரை சதவீத இடஒதுக்கீடு, doctor seat, engineer seat, agri seat, எதுவா இருந்தாலும் போதும், ஒரு பைசா பணம் கட்ட தேவையில்லை. அரசாங்க பள்ளியிலே படித்தால் ஏழை எளிய குழந்தைகள், கிராமப்புறத்தில் இருக்க குழந்தைகள் அரசு பள்ளியில யாரு வேணாலும் படிக்கலாம், அதுல ஜாதியே கிடையாது. ஏழரை சதவீதத்தில் இடம் கிடைத்தால் அவர்களுக்கு அத்தனையும் இலவசம் என்று உத்தரவு போட்டார் முதலமைச்சர். இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் கிடையாது. அதே மாதிரி கிராமப்புறத்துல வீடு கட்டுறதுக்கு தேடி தேடி போய் கொடுத்தோம். மூன்றரை லட்சம் ரூபாய் கலைஞர் கனவு இல்லம்னு பேரு திட்டத்துக்கு பேரு கலைஞர் கனவு இல்ல திட்டம். மூன்றரை லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தருக்கும் தேடி போய் தேடி போய் நம்ம நாமக்கல் மாவட்டத்துல மட்டும் ஏழாயிரம் பேருக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்துல வீடு கட்ட கொடுத்திருக்கிறோம். இப்ப நம்ம முதலமைச்சர் போட்டது என்ன தெரியுமா? தாய் மாணவர் திட்டம். தாய் மாணவர் திட்டம்னா என்ன? அறுபத்தஞ்சு வயசு ஆயிட்டா ரேஷன் பொருள் வீட்டுக்கே வரும், யாரும் நடக்க வேண்டியதில்லை. அரிசி பருப்பு எதுவா இருந்தாலும் அறுபத்தைந்து வயசு ஆயிட்டா வீட்டுக்கே வந்துடும். இத்தனை திட்டங்களையும் எத்தனை வருஷத்துல அப்ப செஞ்சோம்னா நாலு அஞ்சு வருஷத்துல செஞ்சு முடிச்சிருக்கோம். ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கொரோனா இருந்து ஐந்து மக அதே மாதிரி மகளிர் சுய உதவி குழுவுக்கு கடனை தள்ளுபடி பண்ணி மீண்டும் மகளிர் சுய உதவி குழுவுக்கு கடன், ஐந்து பவுன் வரைக்கும் நகைக்கடன் தள்ளுபடி, மகளிர் உரிமை தொகை மாசம் ஆயிரம் தரமாட்டாங்க அப்படின்னாங்க. ஆனால் இந்த தங்கு தடை இல்லாமல் இருபத்தி எட்டு மாசம் கொடுத்திருக்கிறோம். மத்தவங்க எல்லாம் சொல்லிவிட்டு மகாராஷ்டிராவிலையும் பீகார்லயும் சொன்னாங்க, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நிறுத்தி விட்டாங்க. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் தான் ஒரு மாசம் கூட நிறுத்தாமல் மாதம் ஆயிரத்தை வழங்கி கொண்டு வருகிறார். பெண்களுக்கு இலவச பஸ் பயணம், எல்லா இடத்திலும் பெண்களுக்கு இலவச பஸ் பயணத்தை வழங்கி இருக்கிறோம். இப்ப உங்க கனவை சொல்லுங்கிற திட்டம், உங்களுடைய கனவு என்ன, உங்க உங்க ஊர்ல இருக்கிற பிரச்சனை என்ன சொன்னா அதையும் நிறைவேற்றுற திட்டம் உங்க கனவை சொல்லுங்கிற திட்டம். அதே மாதிரி பட்டா வழங்குறது, தேடி போய் தேடி போய் பட்டா கொடுத்தோம். இந்த நாமக்கல் மாவட்டத்துல மட்டும் நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு நாற்பதாயிரம் பட்டா கொடுத்திருக்கிறோம். இதை பார்த்துதான் முதலமைச்சர் என்ன பண்ணார்னா, ஒரு மாவட்டத்துல இவ்வளவு பட்டாவா என்று சொல்லி தமிழ்நாடு முழுக்க அஞ்சு லட்சம் பட்டா வழங்குறதற்கு இலக்கு நிர்ணயித்தார். அனைவருக்கும் பட்டா, இந்த நாமகிரிப்பேட்டையில இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுக்கு பட்டா கொடுத்தோம். இப்ப இந்த ராசிபுரத்துல என்னென்ன திட்டங்கள், இங்க படிச்ச பசங்களுக்கு வேலை கிடைக்கணும். ஆண்டலூர் கேட்ல டைட்டில் பார்க், மிகப்பெரிய அளவில் டைட்டில் பார்க் கட்டுமான பணி நடந்துகிட்டு வருது. இங்க இருக்கக்கூடிய போதமலைக்கு இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து ரோடு கிடையாது, இப்ப ரோடு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாளைக்கு புதுப்பட்டியிலிருந்து கெடமலைக்கு இதே முதலமைச்சர் திறந்து வைக்கிறார். புதுப்பட்டியிலிருந்து கெடமலைக்கு ரோடு.
பெரிய ஆஸ்பத்திரி இனிமேல் ஆபரேஷன் பண்றது ஒட்டுக்குடல் ஆபரேஷன், கர்ப்பப்பை ஆபரேஷன் எங்கேயும் போக வேண்டியதில்லை, சேலம் போக வேண்டியதில்லை, நாமக்கல் போக வேண்டியதில்லை. ராசிபுரத்திலே ஞானமணி காலேஜுக்கு முன்னாடி மிகப்பெரிய மருத்துவமனை கட்டிக்கிட்டு வரோம். இதையெல்லாம் நாலு வருஷத்துல செய்திருக்கிறோம். இந்த ராசிபுரம் நகராட்சியில போன அதிமுக ஆட்சியில எங்கேயுமே ரோடு சரியில்லை. எல்லா இடத்துலயும் நகராட்சி முழுக்க இந்த கவிதா சங்கர் சேர்மேனா வந்தப்ப ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு டவுன் முழுக்க ரோடு போட்டிருக்கிறோம், எங்கேயும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ஊராட்சி ஒன்றியங்கள்ல எங்களால் முடிந்த அளவிற்கு எழுபது சதவீதத்துக்கு ரோடு போட்டிருக்கிறோம், எந்த குறையும் கிடையாது. அத்தனையும் செய்துவிட்டு தான் உங்கள் முன் வந்து நின்று நிற்கிறோம். முதலமைச்சர் ஏழை எளிய மக்களுக்காக, பெண்களுக்காக பாடுகின்ற பாடுபடுகின்ற இந்த முதலமைச்சருக்கு நீங்கள் நல்ல ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.